பல வேலைகள் வண்டி எங்கேயோ விட்டுட்டு பாவம் நம்ம காம்படிஷனுக்காக வந்திருக்காரு. சீக்கிரம் வர வேண்டியவர். நான் வந்து டிரைவரா கலெக்டரா அப்படின்னு நாங்க பார்க்கல. திறமை நல்லா பாடக்கூடிய இப்படிதான் செலக்ட் பண்ணிட்டு இருக்கோம். இதுதான் முதல். இனி போக போக வேற லெவல், வேற ஒரு ரேஞ்சு நீங்க கண்டிப்பா பார்க்க போறீங்க. நீங்களும் கூடவே டிராவல் பண்ண போறீங்க, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. எல்லாரும் எக்ஸலண்டா பாடிட்டு இருக்கீங்க. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். யாருக்கும் இந்த ப்ரைஸ் கிடைக்க போகுது, அதாவது ஷீல்டு கிடைக்க போகுது, அடுத்த ஸ்டேஜுக்கு யார் போக போறீங்க அப்படிங்கிறதுல நிறைய பேருக்கு ஒரு கியூரியாசிட்டி இருக்கு. அதே மாதிரி எங்களுக்கும் இருக்கு. பொறுமையாக அமைதி காத்து ஆதரவு அளித்துக் கொண்டிருக்கும் விஐபிகளுக்கும் ஜட்ஜஸ்களுக்கும் நன்றி. கொஞ்சம் முக்கியமான பர்சன்ஸ் வந்திருக்காங்க, விஐபிஸ். அவங்களை அறிமுகப்படுத்தும் ஒரு நேரம் இது. சிந்தை வாசன் அவர்களை அறிமுகப்படுத்துமாறு கேட்டிருக்கிறேன். சிந்தை வாசன் அவர்கள் யார் அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு 5000 மேடைகளுக்கு மேல.